الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد. இஸ்லாம் சுத்தத்தை மிகவும் ஆதரிக்கிறது. சுத்தம் ஈமானுடைய பாதி என்று இஸ்லாம் கூறுகிறது. யார் சுத்தமாக இருப்பார்களோ அவர்களை அல்லாஹ் விரும்புகின்றான், மலாய்க்காமார்களும் நேசிக்கின்றார்கள். சுத்தமாக இருக்கக்கூடியவர்களை ஜின்கள் ஷைத்தான்கள் அணுகுவது கிடையாது. அசுத்தமான ஆவிகள் வந்து அவர்களுடைய உடலுடன் சங்கமிக்க மாட்டாது. எனவே இஸ்லாம் இயன்ற அளவு சுன்னத்தான குளிப்புகளையும் கூறியிருக்கின்றது. பொதுவாக நாங்கள் வளமையில எந்த காரணமும் இல்லாமல் குளிப்போம். சிலர்கள் உடம்பின் உடைய ஒரு சுகத்துக்காக வேண்டி குளித்து கொள்வார்கள். இன்னும் சிலர்கள் களைப்பை நீக்குவதற்காக வேண்டி குளித்து கொள்வார்கள். ஆம், அவ்வாறும் குளிப்பதை இஸ்லாம் ஆதரிக்கிறதோட உங்களுக்கு கூலி கிடைக்கக்கூடிய, நன்மை கிடைக்கக்கூடிய பல குளிப்புகளை இஸ்லாம் அறிவித்து தருகிறது. இதனை அல்லாஹ் விரும்புகின்றான். ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் செய்திருக்கின்றார்கள். யார் இந்த அமல்களை செய்வார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக அதனுடைய நன்மை கிடைக்கத்தான் செய்யும். அதில் முதலாவது தான் ஜும்மாவுடைய நாளில் குளிக்கிறது. யார் ஜும்மாவுடைய நாளில் குளிப்பார்களோ ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதாரமாக சொன்னார்கள், வமன் தவல்ல யௌமல் ஜும்அதி ஃபபிஹா நிஅமத் ஃபபிஹா வ நிஅமத். யார் ஜும்மாவுடைய நாளில் வுலு செய்கின்றாரோ அது அவருக்கு நல்லது, மேலும் அது ஒரு சிறந்த காரியம். வமன் இக்தஸல வமன் இக்தஸல ஃபல் குஸ்லு அஃலல். யார் குளிக்கிறாரோ அந்த குளிக்கிறது மிகவும் ஏற்றமானது. ஏன் ஜும்மாவுடைய நாளில் குளிக்க வேண்டும்? மக்கள் எல்லோரும் ஒன்று கூடக்கூடிய இடம், எங்களுடைய உடம்பினுடைய வியர்வை, வாடை, நாற்றங்கள், வீச்சங்கள் மற்றவர்களுக்கு நோவினை கொடுக்கக்கூடாது. மற்றவர்களை நோவிப்பவர் உண்மையான முஸ்லிமாக இருக்க மாட்டார். இந்த அளவுக்கு தன்னுடைய சுத்தத்தை இஸ்லாம் பேண சொல்கிறது. தானும் சுத்தமாக இருக்க வேண்டும். மற்றவர்களும் நம்முடன் உரையாடும் பொழுது, நம்மிடத்தில் கலந்து உட்காரும் பொழுது, நம்மிடத்தில் கலந்து கதைக்கும் நேரங்களில் எல்லாம் அவர்களுக்கு நம்முடைய வீச்சங்கள் வாடைகள் செல்லக்கூடாது என்கிறதுக்காக வேண்டித்தான் இஸ்லாம் மனம் பூசுவதை கூட ஆதரிக்கின்றது. எனவே அல்லாவுக்காக வேண்டி, அல்லாஹ் சுபஹனுஹ தஆலா உடைய திருப்திக்காக வேண்டி ஒருவர் மனம் பூசிக்கொள்வார் என்றால் அதற்கும் அவருக்கு கூலி கிடைக்கின்றது. அடுத்தது தான் குஸ்லுல் ஈதைன், இரண்டு பெருநாள் தொழுகைகள். ஒன்று ஈதுல் ஃபித்ர், அடுத்தது ஈதுல் அல்ஹா. சுன்னத்தான பெருநாள் தொழுகைகள் இவைகள் இரண்டும், அதாவது நோன்பு பெருநாள் தொழுகை, ஹஜ் பெரு.